கால் டீஸ்பூன் சேர்ந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்க ரொம்ப வேகெல்லாம் இல்லை இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இப்போ இது பேர் இருக்கட்டும் பார்க்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு கால் முடி முடித்தாங்க எடுத்துருக்கேன் ரெண்டு பெரிய தக்காளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இது மூணையும் நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க இது ஊற வச்சு அப்படியே கரைச்சி ஊற்றணும் அவசியம் இல்லை இதே நம்ம கூட சேர்த்து அரைச்சிடலாம் மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வாங்க இப்போ எப்படி சேதுன்னு பார்க்கலாம் அதெல்லாம் அனுப்பப்பட்ட வச்சுக்கோங்க இந்த வேக வச்ச தட்டை பேர் குக்கரோட அப்படியே சேர்த்திக்கலாம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன் கத்திரிக்காய் அதில் சேர்த்திக்கோங்க அரைச்சி எடுத்துருக்கோம் பாத்தீங்களா தக்காளி தேங்காய் புளி அந்த மசாலா சேர்த்திக்கோங்க இதுக்கு தேவையான ஒரு கப் தண்ணி சேர்த்திக்கோங்க இந்த மிக்சி சின்ன ஜாதா அதனால இதில் ஒரு கப் ஃபுல்லா தண்ணி சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விட்டுருங்க நான் ஒரு சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க இது தாலிப்பு வச்சுக்கலாம் இந்த மாதிரி தாளிப்பு வச்சுக்கோங்க சரிக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம் காரத்துக்கு அந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் தண்ணி மிளகாத்தூள் சேர்த்துறேன் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி வெந்தயமும் சீரகமும் அளவில் எடுத்து இது வறுத்து வச்சிருக்கிற பொடி இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க உப்பு ஏற்கனவே நான் தட்ட பேர் கூட உப்பு உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேன் மட்டும் உப்பு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுலாம் மசாலா எல்லாம் சேர்த்துன்னே ஓரளவுக்கு குழம்பு பிறகு இந்த அளவுக்கு திக்கின சார் இருக்குது இன்னும் கொஞ்சம் தண்ணி நீங்க இன்னொரு கால் கால் கப் கூட தண்ணி சேர்த்திக்கலாம் எல்லாம் சேர்த்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க பத்தலைன்னா போட்டுக்கோங்க எப்பயும் போற மாதிரி கொஞ்சோண்டு வெள்ளம் சேர்த்துக்கோங்க ஒரு சின்ன துண்டு வெள்ளம் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம் அப்படிதாங்க அடுப்பேன் நேராக வச்சுருங்க நேராக வச்சுட்டு மூடி வச்சிருங்க குப்புறேன் வெள்ளம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம் மூடி போட்டு மூடிடுங்க வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாம் பாருங்க ரெண்டு விசில் போன பிறகு வெயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க கத்திரிக்காய் வந்து எதுவுமே குழையும் இல்லை நம்மளுக்கு தட்டை எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க அதோட அது கூட கூட குறையாம இருக்குது இப்போ இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஒரு பக்கம் இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைன்னா சாங் வீட்டில் எந்த ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் என்ன சுடியாக இருந்ததும் கடுகுத்தம்பருக்கு கடல் பிறப்பு சேர்த்திக்கோங்க அது புரிஞ்சு வரட்டுங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் பண்ணுங்கள் இந்த மாதிரி குறுக்க குறுக்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் அதில் சேர்த்து எதுவுமே குழம்புல இப்போ இது வந்து தாலிப்பு எண்ணெய் எடுத்துக்கலாம் நல்லா வதக்கி விடுங்க இப்போ அடுப்பு கொஞ்சம் அனல் லேட்டாக கூட்டிக்கோங்க ஒரு பத்து கருவேப்பில் அது இது கூட சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கி வரணுங்க பாருங்கள் இந்தளவுக்கு வதங்கி இருந்தால் போதும் இது கூட கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க கால் டீஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க இப்போ இது குழம்புல சேர்த்துடலாம் நம்மளுக்கு சட்டுனே ஈஸியா குழம்பு வேலை முடிஞ்சிடும் அடிச்சா ஒரு கொத்து கத்தம்பதலை தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம் அவ்வளவுதான் ஈஸியா குழம்பு ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம டீம் சேனல் Subscribe பண்ணுங்க थैंक यू